வெயில் காலத்தில் உடலை நீர்ச்சத்து குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். நீர்ச்சத்து குறைபாட்டால் சருமம் வறட்சியாகும், சோர்வு ஏற்படும், செரிமான கோளாறுகள் உருவாகும். இதனை தவிர்க்க வெயில் காலத்தில் அவசியம் சாப்பிட வேண்டிய ஒன்பது பழங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaen Mittai YouTube channel. வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் இருப்பதோடு தொண்ணூத்தி ஆறு சதவீதம் நீர்ச்சத்தை கொண்டிருப்பதனால் உடலில் நீர்ச்சத்தை பாதுகாத்து சருமத்துக்கு பளபளப்பை வழங்குகிறது. வெள்ளரிக்காயை உண்ணுவது மட்டுமல்லாது சாலட், பச்சடி, கூட்டு போன்ற விதவிதமான முறைகளில் செய்தும் சமையலில் சேர்த்தும் பயன்படுத்தலாம். மேலும் வெள்ளரிக்காயில் உள்ள சத்துக்கள் சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்க உதவுகின்றன. அடுத்ததா நாம பார்க்க போறது தர்பூசணி. உடலுக்கு சத்துக்களையும் ஹைட்ரஜனையும் ஒரே நேரத்தில் வழங்கக்கூடிய சிறந்த பழமாக இருப்பதோடு தண்ணீரின் ஒட்டுமொத்த உறைவிடமாக விளங்கும் தர்பூசணி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் நீரை கொண்டுள்ளது. இதில் லைகோபின் அதிகம் இருப்பதனால் இதய ஆரோக்கியத்திற்கும் பயனளிக்கும். மேலும் தர்பூசணியில் உள்ள அமினோ ஆசிட்கள் உடல் தசைகளை மேம்படுத்த உதவுகின்றன. அடுத்ததா நாம பார்க்க போறது தக்காளி. உடலில் நீர்ச்சத்து அளவை சீராக வைத்திருக்க உதவும் தக்காளி தொண்ணூத்தி நான்கு சதவீத நீரை கொண்டுள்ளது. தக்காளியில் விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதோடு சருமத்தை பளபளப்பாக்கி அழகை கூட்டுகிறது. தக்காளியை பச்சையாக உண்ணலாம், சாலட்களில் சேர்க்கலாம் அல்லது ஜூஸாக பருகலாம். ஸ்ட்ராபெரி. குறைந்த கலோரியுள்ள ஸ்ட்ராபெரி தொன்னூற்று ஒரு சதவீத நீர்ச்சத்தை கொண்டுள்ளது. இது விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருப்பதனால் உடல் எடையை குறைத்து மூட்டுகளை பாதுகாக்கின்றன. இதனை ஸ்மூதி, சாலட் அல்லது டெசர்ட் வகைகளில் சேர்த்து உண்ணலாம். அடுத்ததா நாம பார்க்க போறது பீச் பழம். ஊட்டச்சத்துக்கள் அதிகமுள்ள பீச் பழம் தொண்ணூறு சதவீத நீர்ச்சத்தை கொண்டுள்ளதோடு vitamin A, vitamin C, vitamin B மற்றும் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிகப்படுத்த இந்த பழம் உதவுகிறது.
அடுத்ததாக நாம பார்க்க போறது கேரட். கண்களின் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவாக கேரட் உள்ளது. இதில் எண்பத்து எட்டு சதவீதம் நீரை கொண்டிருக்கிறது. இதில் பீட்டா கரோட்டின் அதிகம் உள்ளதால் சரும பொலிவு மற்றும் எடை குறைப்பு நன்மைகளும் கிடைக்கின்றன. கேரட் ஜூஸ் ஆனது தசைகளின் செயலை மேம்படுத்த உதவுகிறது. அடுத்ததா நாம பார்க்க போறது பப்பாளி. பப்பாளியில் எண்பத்து எட்டு சதவீத நீர் இருப்பதனால் பசியை தணித்து நீர்ச்சத்து அளவை சரியாக பராமரிக்கிறது. உணவு செரிமானத்தை விரிவுபடுத்தும் தன்மையை கொண்டுள்ளது. இதில் உள்ள விட்டமின் ஏ சரும ஆரோக்கியத்திற்கு பயனளிக்கிறது. அடுத்ததாக ஆரஞ்சு. ஆரஞ்சு பழம் எண்பத்தி ஆறு சதவீதம் நீரை கொண்டிருக்கிறது. இதில் சிட்ரிக் ஆசிட் இருப்பதனால் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி புத்துணர்ச்சி அளித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து விட்டமின் சி அளவை அதிகரிக்கிறது. மேலும் ஆரஞ்சில் உள்ள கால்சியம் எலும்புகளுக்கு பலமளிக்க உதவுகிறது. அடுத்ததா நாம பார்க்க போறது கொய்யா பழம். கொய்யா பழம் எண்பது சதவீத நீரை கொண்டுள்ளதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. இதில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதனால் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடல் எடையை கட்டுப்படுத்துகிறது. மேலே சொன்ன ஒன்பது பழங்களும் நீர்ச்சத்து நிறைந்தவையாக இருப்பதனால் வெயில் காலத்திற்கு மிகவும் ஏற்றவையாக உள்ளது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.